சார்பெழுத்தினுடைய வகையான மகர குறுக்கத்தை பற்றி பார்க்கலாம். மகரம் அப்படின்னா இம்மன்னா, அதாவது இம்மு, இது ஒரு மெய்யெழுத்து அல்லது ஒற்றெழுத்து. இந்த ஒற்றெழுத்தினுடைய ஒலி எவ்வளவு அப்படின்னா அரை மாத்திரை. இந்த அரை மாத்திரை அளவு கொண்ட இந்த மகர ஒற்றெழுத்தானது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அதுதான் மகர குறுக்கம்னு பேர். குறுக்கம்னா குறைந்து ஒலிக்கிறது. எப்போன்னா ரன்னகரம் என்று சொல்லக்கூடிய இந்த இன்னன்னா, டன்னகரம் என்று சொல்லக்கூடிய மூணு சுழி இன்னன்னா, இந்த ரன்னகரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சுழி இன்னுக்கும் டன்னகரம் என்று சொல்லக்கூடிய மூணு சுழி இன்னுக்கும் அடுத்து இந்த மெய்யெழுத்து மகர ஒற்றெழுத்து மகர மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதனுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதுதான் மகர குறுக்கம்னு பேர். உதாரணமாக இப்போ மருண் அப்படின்னு இருக்குது. இந்த டன்னகரத்துக்கு அடுத்து இம்மு வருது. இந்த இடத்துல இன்னுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். இம்மை வந்து குறைந்த மிக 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 குறைந்த அளவு தான் உச்சரிப்போம். மருண், மருண், போன். இந்த இடத்துல இம்முக்கு அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரையை நம்ம ஒலிப்போம். இந்த இடத்துலையும் அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிப்போம். என்ன காரணம்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டன்னகரமும் ரன்னகரமும் இந்த மெய்யெழுத்துடைய ஒலி அளவை குறைந்து காட்டும், குறைச்சி காட்டும். அதுக்கு தான் மகர குறுக்கம் அப்படின்னு பேர். ஒரு சொல்லில் இன்னன்னும் டன்னகரமோ டன்னகர இன்னன்னோ ரன்னகர இன்னும் ஒற்றெழுத்துக்கு வந்து அதற்கு பின்னாடி எம் என்று சொல்லக்கூடிய மகர ஒற்று வந்துச்சுன்னா அதனுடைய அரை மாத்திரை ஒலி அளவு குறைந்து கால் மாத்திரை ஒலியாக குறைந்து ஒலிக்கும். அதுக்கு தான் மகர குறுக்கம் அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இதை போன்ற இலக்கண துணுக்குகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.